ஆரம்பமே அமர்க்களமாக போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, மிதுன ராசிக்கு எதை தொட்டாலும் இப்போதைக்கு அமர்க்களமாக இருக்கும். ஆனால் அமர்க்களம் படத்தில் பார்த்துருக்கீங்களா, அஜித் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாருன்னு? அதனோட ஹிட்டு தான் அமர்க்களம். அப்போ கஷ்டம்னு ஒன்று பட்டாதான் அமர்க்களம்னு ஒன்று ஆகும். அப்போ நம்ம நல்லா வரணும், பிரகாசிக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும். கர்மா கர்மாங்கிறது தான் கஷ்டப்படுத்தும். ஒருத்தர் கேட்டார், நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கணும் சுவாமி, என்ன பண்ணலான்னார். கல்யாணம் பண்ணிக்காதப்பா அப்படின்னு. பண்ணிட்டேன் சுவாமி, போச்சு. நாற்பது பர்சன்டேஜ் தான் உனக்கு நிம்மதி. கர்மா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ அவர் கேட்டார், அப்போ முன்னாடி கர்மா இல்லாமல் இருந்ததான்னார். இல்லை, இருபது பர்சன்டேஜ் கர்மா அப்போ ஸ்டார்ட் ஆகிடுத்துன்னு. எப்போ அப்படின்னார். நீ எப்போ சம்பாதிக்க ஆரம்பித்த? நாலு வருஷத்துக்கு முன்னாடி. என்னைக்கு ஒரு மனுஷன் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறானோ அன்றைக்கே கர்மா ஸ்டார்ட். அப்போ ஏன் அந்த சம்பாத்தியத்தில் எவ்வளோ பாவம் இருக்குன்னு கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதில் எவ்வளோ பேர் வருத்தப்படுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ கர்மா அங்கே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த கர்மா ஸ்டார்ட் ஆகிறது எங்கே? கல்யாணம். அடுத்த கர்மா எங்கே ஸ்டார்ட் ஆகும்? குழந்தை. அதுக்கு அடுத்த கர்மா எங்கே ஸ்டார்ட் ஆகும்? இவர்களுக்கெல்லாம் கடமை செய்யலைன்னா அடுத்த கர்மா ஸ்டார்ட் ஆகிடும். கடமை செய்யலைன்னா கர்மா ஸ்டார்ட் ஆகும். பொதுவாக கர்மாவுக்கு அதுதான். அதனால தான் சொல்லுவாங்க, நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்களா, உண்மையாக வேலை பாருங்க. ஒரு இடத்துல சம்பாதிக்கிறீங்களா, உண்மையாக சம்பாதிங்க. லாபம் இல்லாமல் சம்பாதிக்க சொல்லலை, லாபம் இருக்கணும். யாரையும் மனசு நோகடிக்காமல் சம்பாதிக்கணும், யாரையும் வருத்தப்படாமல் சம்பாதிக்கணும். ஒரு இடத்துல வேலையே பார்த்தாலும் ஓனருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோமோ இல்லையோ, ஆப்போசிட்டாக இருந்துடக்கூடாது. கர்மா அங்கெல்லாம் தான் வேலை செய்யும். இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா கர்ம சனின்னு பேர். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனசில் இப்போ ஒரு ஓட்டம் ஓடும். என்ன தெரியுமா? ஏன் நம்ம இதை பண்ணணும், ஏன் இதை பண்ணலை, ஏன் இப்படி பண்ணணும், ஏன் இப்படி பண்ணலை, பல கேள்வி வரும். அப்போ கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அந்த கேள்விக்கு பதிலை நீங்களே தேடுங்க, பக்கத்துலலாம் கேட்டுறாதீங்க. நாம் ஏதாவது சின்னதாக தப்பு பண்ணியிருக்கிறதா நம்ம மனசு சொல்லும். பக்கத்தில் உள்ளவன்ட்ட கேட்டால் அவன் பெரிய தப்பு பண்ணியிருப்பான். எவனுக்குமே இந்த உலகத்தில் நமக்கு ஒருத்தவன் நம்ம சொல்கிறான்னா அவன் கரெக்டாக இருக்கானான்னு பார்த்துக்கணும். அவன் தப்பு பண்ணானா அவன்கிட்ட போய் கேட்டால் என்ன பண்ணுறது? அப்போ கர்ம சனி. கர்மானா என்ன? நம்ம இதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்றாமல் இருக்கிறோமோ அதெல்லாம் இப்போ வேலை செய்யும். வாக்குறுதி கொடுத்து அதை காப்பாற்றிருந்தால் அதுவும் வேலை செய்யும்.
அப்போ மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு சனி உள்ளே என்ட்ரி ஆயிட்டார். பத்தாவது இடம் சொல்லுவாங்க அந்த காலத்தில், கிராமங்களில் சொல்லுவாங்க, சாப்பிட்டீன்னா சாப்பிட்ட இடத்துல இருக்கிற பத்து திரட்டணும் அப்படின்வாங்க. பத்துனா என்ன? சாப்பிட்ட எச்சலை அங்கே வச்சிடக்கூடாது, அதை சுத்தம் பண்ணிடணும். வீட்டில் அடுப்படியில் பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணும்போது பெண்களுக்கு நான் ரொம்ப சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சுவையாக சமைங்க, எவ்வளோ வேணாலும் கோடீஸ்வரனாக இருங்கோ, ஆனால் சமைச்ச பிறகு அந்த சமையல் பாத்திரம், அந்த சமைச்ச இடம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கணுமா. சமைச்ச பிறகு அப்படின்னா அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டு வரணுமா. சமையல் பாத்திரங்கள் சுத்தமாக இருக்கணுமா. சிங்க்கு நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துடக்கூடாது. சாப்பிட்ட தட்டு கூட பார்த்தீங்கன்னா காயக்கூடாது. அதனால தான் சொல்லுவாங்க, பரிமாறும்போது கூட சாப்பிடும்போது பக்கத்தில் இருந்து பார்த்து பார்த்து பரிமாறணும். அந்த கையும் காஞ்சிடக்கூடாது, க தட்டும் காஞ்சிடக்கூடாது, மனம் காஞ்சிரும். அது மாதிரி தான் சாப்பிட்ட தட்டெல்லாம் வந்து அடுப்படியில் இந்த தேய்க்கிற இடத்துல போட்டுருவாங்க. காலையில் மத்தியானம் பதினோரு மணிக்கு சாப்பிட்ட தட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வறண்டு போய் தே தேய்ப்பாங்க. அடுத்த வேளை உணவு திருப்தியாக இருக்காது. That is கர்மா. அப்போ கர்மா எப்படியெல்லாம் வேலை செய்யுது? சாப்பிட்ட தட்டுக்கு மட்டும் கர்மா கொண்டு போகிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம செய்கிற செயல் அப்படி தான் இருக்கும். எதையும் மிச்சம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் சரி பண்ணணும். எதையும் க மனசை மனுஷனுடைய மனசை காயப்படுத்தவும் கூடாது, காய வைக்கவும் கூடாது. சொல்லுவாங்க அந்த காலத்தில், உன் வீட்டில் ஒருத்தன் வேலை பார்க்குறான்னா அவன் வந்து அந்த வேலையை முடித்து கை கிளம்புறதுக்குள்ளே நீ காசை கொடுத்துருன்னுவாங்க. சம்பளம் மட்டும் நாளைக்கு தரேன்னு சொல்லக்கூடாதான். That is கர்மா. இப்போ நம்ம பண்ண கர்மாலாம் புண்ணியமாக மாறப்போகுது. அதுக்கான ஒரு உத்தமமான வேலை தான் மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டில் இந்த கர்மா சனி உள்ளே வரார், உள்ள நிரந்தரமாக உட்கார்றார் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு. ஸோ இப்போ இந்த நேரத்தில் யாரையும் பகச்சிக்காதீங்க, அதிகாரிகளை பகச்சிக்காதீங்க, அரசியல்வாதிகளை பகச்சிக்காதீங்க, பெரிய மனுஷாலை பகச்சிக்காதீங்க, குருமார்களை பகச்சிக்காதீங்க. ஆசைப்படுறதை நிறைவேற்றி கொடுங்க, உங்களால் முடிஞ்சதை உதவி பண்ணுங்க. இந்த நேரத்தில் கையை காய வைக்கக்கூடாது, மனுஷனுடைய மனசை காய வைக்கக்கூடாது. அப்போ எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ண வேண்டிய இடத்துக்கு மிதுனம் வந்துருச்சு. இப்படி பண்ணுனா என்னங்க சுவாமி? பதவி கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், வீட்டில் சுபகாரியம் நடக்கும். பெரிய கடனில் சிக்கியிருக்க சுவாமி, சீக்கிரம் அந்த கடன் அடையும். நல்ல பேர், குட்வில் கண்டிப்பாக கிடைக்கும், நற்பெயர். ஒரு மனுஷனுக்கு நற்பெயருங்கிறது எப்போ அமையும்? அவன் செய்கிற செயலால் அமையுமே தவிர அவன் வார்த்தையாலேயோ பேராலேயோ படித்த படிப்பினாலேயோ அமையாது.
ஒரு மனிதனுடைய நற்பெயர் செயலால் ஏற்படும். அப்போ இந்த சனி பகவான் என்ன பண்றார்? நல்ல செயலை செய்வதற்கு மிதுனத்தை தூண்டுவார். நம்ம செய்யணும். நல்ல செயல்னா என்ன? கெட்டதுன்னு ஒன்று தோணும், அதை செய்யாமல் இருந்தால் நல்ல செயல் தூணும். எப்படி கெட்டதுன்னு ஒன்று தூண்டும் தோணும், அதை செய்யாமல் இருந்தால் நல்ல செயல் தோன்றும். கெட்டது தானே முதல்ல தோணும் இல்லையா? ஒரு ஊருக்கு போகிறோம், ஊருக்கு போகிறோன்னா என்ன சொல்லுவோம்? எந்த ரூட்டு ஈஸியாக இருக்குது அப்படின்னு கேட்போம். ஏன்னா கஷ்டமான ரூட்டில் போக விருப்பம் இல்லை நமக்கு. கரெக்டு தானே? கரெக்டு தானே? அப்போ கஷ்டமான ரூட்டில் போக சொல்கிறீங்களான்னு கேட்கலாம். கிடையாது. எண்ணம் என்ன தோணுது முதல்ல, அது கஷ்டத்தை தோணுது, அப்புறமா தான் நல்லதை தோணுது. இதே மாதிரி தான் கர்மாவும். இப்போ இந்த பத்தாம் வீட்டில் சனி பக்கத்தில் இருக்கிறவனை கண்டா பிடிக்காது, குடும்பத்தில் உள்ளவனை கண்டா பிடிக்காது, எவனாவது நமக்கு பகப்படுத்துகிற மாதிரியே இருக்கும், வருத்தப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். அதெல்லாம் மனசுக்குள்ளே ஏற்றக்கூடாது. எண்ணணும் எண்ணுதல் வருது, இதை மனசுக்குள்ளே கொண்டு போகாமல் உடனே வெளியில் கொண்டு போயிடணும். சனிக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். அதை விட்டுட்டு மனசுக்குள்ளே வச்சுட்டு அதை அப்படியே அவளை பார்த்து நாம் சிரமப்பட்டு, ஒன்று நல்லா தெரிஞ்சிங்க, நாம் இன்னொருத்தவனை தப்பாக நினைக்கிறதுனாலையோ கெட்டு போகணும்னு நினைக்கிறதுனாலையோ இல்லை அவனை பார்த்து இவன் இப்படி நினச்சிருவான்னு நினைக்கிறதுனாலையோ நாம் சந்தோஷமாக இருப்போமா? அவன் சந்தோஷமாக இருப்பானா? அவன் தான் சந்தோஷமாக இருப்பான், நம்ம கஷ்டப்பட்டு தான் இருப்போம். அதனால தான் சொல்கிறேன், இந்த கர்ம சனி நடக்கும்போது உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களையோ பதவிகளில் இருக்கிறவங்களையோ பெரிய ஆட்களை பற்றியோ ஏன் உங்களுடைய தகுதியை மட்டும் நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க, மற்றவங்களோட தகுதியையோ மற்றவங்களை பற்றியோ நினச்சி சந்தோஷப்படாதீங்க, வருத்தமும் படாதீங்க. சனி உங்களை கெடுக்க மாட்டார், கொடுப்பார் கொடுப்பார் கொடுப்பாருங்கிற நம்பிக்கை அதிகமாக வைங்க. இந்த சனி பகவான் கர்ம சனி, நல்ல கர்மாவை நீங்கள் விதைக்க போறீங்க, நல்ல கர்மா அறுவடையாக போகுது. ஸோ மிதுன ராசிக்கு இது நல்ல நேரம், துவக்கம். என் வார்த்தை பலிக்கும். என்ன உறவுகளே, இப்போ உங்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும். சனி பகவானை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவுபடுத்தியிருக்கிறோம். எல்லாருக்குமே பயம் இருக்குது. அந்த பயத்தினால தான் நிறைய வருத்தத்துக்குள்ளே போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்றைக்குமே தைரியம்னு ஒன்று இருந்துட்டுன்னா எந்த காரணத்திலையும் எந்த காலத்திலையும் நம்மளை வீழ்த்த முடியாது. இப்போது எலெக்ஷன் வருது, எல்லாரும் என்ன பண்ணுறோம்? அரசியல்வாதிகள் எல்லாரும் ஓட்டு கேட்க வராங்க. எல்லாரும் நம்ம ஓட்டு அவங்கவுங்க அவங்களுடைய தரப்புகளை சொல்லுவாங்க, நம்ம ஓட்டு போடுறதுக்கு தயாராகிறோம்.
உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ, யார் ரொம்ப நல்லா பேசுகிறாங்களோ, யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க. ஆனால் ஓட்டு போடுவது நம்மளுடைய உரிமை. அதை என்றைக்குமே நம்ம ஓட்டு போடாமல் இருந்துடக்கூடாது. ஒரு ஓட்டை கூட வீணாக்காமல் யாருக்காவது கண்டிப்பாக ஓட்டு போட்டுடணும். ஓட்டு போடாமல் இருந்துடக்கூடாது. அதுதான் நம்ம சர்க்காருக்கு நாம் செய்கிற கடமை. ஏன்னா ஒரு பெரிய நெட்வொர்க் நம்ம அரசாங்கம் வந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி பண்ணுறாங்கன்னா நமக்காக ஒரு புதிய அரசாங்கத்தை உருவாக்குறது, இல்லை நமக்கு பிடிச்சவங்களை உருவாக்குறது நம்ம கடமை. நம்மக்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஓட்டை கண்டிப்பாக போய் போடணும். அதே மாதிரி ஏன்னா ஒரு சமூக கருத்தையும் இந்த இடத்துல சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த சனி பகவான் நமக்கு நல்லதை செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார். கண்ணா, நான் உனக்கு எந்த இடத்துல சனியாக இருந்தாலும், எந்த இடத்துல பதவியில் இருந்தாலும் நான் உன்னை கெடுக்க மாட்டேன், நான் உன்னை வருத்தப்பட வைக்க மாட்டேன். ஆனால் நீயாகவே வந்து மாட்டிக்கிட்டா நான் என்ன கண்ணா பண்ணுவேன் அப்படின்னு தான் சனி சொல்கிறது. அதனால் சனி என்னென்னலாம் நினைக்கிறாருங்கிறத முதல்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், A route, B route, C ரூட்டுன்னு மூணு ரூட்டு இருக்குது. அப்படின்னா என்ன? ஏன்னா ஃபஸ்ட் கிளாஸாக நேர்மையாக போகிறது, நம்மளுடைய திறமையை நம்புறது. என்கிட்ட ஆண்டவன் ஒரு திறமை கொடுத்துருக்குறான், அந்த திறமையை நான் பயன்படுத்திக்க போகிறேன், அந்த திறமையை இந்த நேரத்தில் நான் ஆரம்பித்தேன்னா சக்ஸஸ் ஆகும், அதற்காக தான் இந்த சிவஸ்ரீ இந்த பதிவை எனக்கு போடுறாருன்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் தைரியமாக ஆரம்பிக்கலாம். உங்கள் திறமைக்கு மரியாதை கொடுக்கிற நேரம், திறமைக்கு வருமானம் கிடைக்கிற நேரம். இதை சனி செய்வார். திறமையை நம்பி இறங்கினா சனி செய்வார். ரெண்டாவது, நாம் யாரையும் நிந்தனை செய்யக்கூடாது. யாரையுமே நாம் என்ன பண்ணக்கூடாது, உச்ச சொல்லுவாங்க துச்சமாக ஒரு அவங்கள ஒரு இவங்கெல்லாம் என்ன சார், இவங்கெல்லாம் யார் அப்படின்னு. எல்லார்கிட்டையும் ஒரு திறமை இருக்கும், எல்லார்கிட்டையும் ஒரு நல்லது இருக்கும். இந்த உலகத்தில் யாரையுமே நீங்கள் பகையாக பார்க்காதீங்க. ஒருத்தனோட புத்தி அது, ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னா அவனோட புத்தி, அவனை மாற்ற முடியாது. அதுக்காக அவனை நம்ம கெட்டவனாக பகையாளியாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம நிம்மதி போயிடும். அவனுடைய புத்தியை முடிஞ்சால் அவன்கிட்ட சொல்லி பார்த்தோம்னா அவனும் திருந்துவான். ஸோ இன்னிலிருந்து நம்ம யாரையும் பி பி ரூட்டு தான் பகையாக பார்க்கக்கூடாது. பகையாக பார்த்தால் நம்ம நிம்மதி போயிடும், நம்ம போகிற ரூட்டு தப்பாக போயிடும், நம்மளை கெட்டவனாக மாற்றிடுவாங்க. இதுவும் சனிக்கு பிடிக்காது. இன்னிலிருந்து நீங்கள் யாரையும் பகையாக பார்க்க வேண்டாம். மூணாவது சி ரூட். இந்த ரூட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எது உங்களுக்கு ஒத்து வருதோ, எது உங்களுக்கு சரின்னு படுதோ, எது இதுதான் எனக்கு லாயக்குன்னு படுதோ அதை மட்டும் இப்போ செய்யுங்கோ. இல்லைன்னா நான் கொஞ்சம் அதை வளர்த்துக்கிறேன், நான் அதுக்காக தயார்படுத்திக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் காலதாமதப்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ புரிஞ்சிடுச்சா? சில பேர் இந்த சீரூட்டில் தான் நிறைய தப்பு நடக்கும். அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணுவோம். எல்லா ராசிக்காரர்களும் எந்த இடத்துலையும் அவசரப்படாதீங்க பிள்ளைகளா. உங்களுக்கான நியாயம், உங்களுக்கான நீதி, உங்களுக்கு திறமை இருந்து நீங்கள் யாரையும் பகையாக பார்க்காம எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நீதியை வழங்குவார் சனி பகவான். இந்த இடத்த ஞாபகம் வச்சுக்கிங்க. இதுக்கு நீங்கள் முத்தாய்ப்பாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எவ்ரி சாட்டர்டே ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. எவ்ரி டே விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. இந்த மூணு நீதியை மனசில் வச்சுக்குங்க. நிச்சயமாக சமூகத்தில் உங்களுக்கு நீதி கிடைக்கும், சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து கிடைக்கும், உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். சனி கெடுக்கக்கூடிய கிரகம் இல்லை, கொடுக்கக்கூடிய கிரகம். எண்ணத்தில் நல்லதை விதைப்போம், நல்லது நடக்கும். நல்லதை நடக்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை, நமசிவாய மந்திரம் நிறைய சொல்லுங்க, நாராயண மந்திரம் நிறையா சொல்லுங்க. எப்பயாவது ரொம்ப கோபமாக இருக்குது, வருத்தமாக இருக்கா, சிவாய நமக்கு சிவாய நமக்கு சிவாய நமக்கு நம சிவாய நம சிவாய நம சிவாய. எவனா திட்டுவான் நம சிவாய, எவனா திட்டுவான் நாராயணா, அவ்வளவுதான். சனி மாறி இதுக்கு பிறகு சனி உங்களை கெடுக்க மாட்டார். நம்பி பாருங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.